பழனி நெய்க்காரப்பட்டியில் ஒரு புதிய உதயம், ராயல் ஹோம்ஸ். எழில்மிகு தோற்றத்துடன் வீட்டு மனைகள் விற்பனைக்கு. எங்களின் சிறப்பு அம்சங்கள்: பாதுகாப்பான காம்பவுண்ட் சுவர்கள், தரமான தார் சாலைகள், அழகிய மின் விளக்குகள், சிசிடிவி கேமரா வசதி. ராயல் ஹோம்ஸ் சுற்றிலும் பிஆர்ஜி, ரிப்ஸ், ரேணுகாதேவி உள்ளிட்ட பள்ளிகள், பழனி ஆண்டவர் மகளிர் கல்லூரி, வங்கிகள் உள்ளது. மேலும் வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். Lion K Manimuthu 9442027557, Lion J Victor 9715018504.
பழனியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. பழனி அடிவாரம் பகுதியில் பழனி நகராட்சி மற்றும் அன்னை கல்வி அறக்கட்டளை சார்பில் வீடற்றோர் தங்கும் இல்லம் உள்ளது. இங்கு 50க்கும் மேற்பட்ட முதியோர்கள் தங்கியுள்ளனர். இவர்களுக்கு மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பிரபாகரன் தலைமையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளினை முன்னிட்டு பழனி நகர இளைஞரணி சார்பில் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. பழனி நகர இளைஞரணி அமைப்பாளர் லோகநாதன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த சிறப்பு அன்னதான நிகழ்ச்சியில் நகர செயலாளர் வேலுமணி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பழனியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. பழனி அடிவாரம் பகுதியில் பழனி நகராட்சி மற்றும் அன்னை கல்வி அறக்கட்டளை சார்பில் வீடற்றோர் தங்கும் இல்லம் உள்ளது. இங்கு 50க்கும் மேற்பட்ட முதியோர்கள் தங்கியுள்ளனர். இவர்களுக்கு மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பிரபாகரன் தலைமையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளினை முன்னிட்டு பழனி நகர இளைஞரணி சார்பில் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. பழனி நகர இளைஞரணி அமைப்பாளர் லோகநாதன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த சிறப்பு அன்னதான நிகழ்ச்சியில் நகர செயலாளர் வேலுமணி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பழனியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. பழனி அடிவாரம் பகுதியில் பழனி நகராட்சி மற்றும் அன்னை கல்வி அறக்கட்டளை சார்பில் வீடற்றோர் தங்கும் இல்லம் உள்ளது. இங்கு 50க்கும் மேற்பட்ட முதியோர்கள் தங்கியுள்ளனர். இவர்களுக்கு மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பிரபாகரன் தலைமையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளினை முன்னிட்டு பழனி நகர இளைஞரணி சார்பில் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. பழனி நகர இளைஞரணி.